போஜராஜன் தங்க சிம்மாசனத்தின் முதல் படிக்கட்டில் ஏறும்போது வினோரஞ்சித பதுமை பேசியது விக்ரமாதித்யனின் பூர்வீக கதையை சொல்லத் தொடங்கியது. அதில் விக்ரமாதித்யனுக்கு உஜ்ஜைனி மாகாளிப்பட்டினம் தலைநகராக அமைந்த கதை இது. பர்த்ருஹரிராஜன் துறவியாகி காட்டிற்கு சென்ற பிறகு அவனுடைய சகோதரனான விக்ரமாதித்யன் கன்னியாபுரி மன்னனாக முடிசூட்டப்பட்டான். பட்டத்திற்கு வந்த விக்ரமாதித்தன் அறநெறியாளர், கூன், காது கேளாதோர், கண் தெரியாதவர்கள் பலருக்கு தான தர்மங்களை சிறப்பாக செய்து வந்தான். தனது மந்திரி பிரதானிகளிடம் சுமூகமாக நடந்து அவர்கள் நம்பிக்கையை பெற்றான். ஒரு நாள் பட்டியை அழைத்து, நாம் ஆட்சி புரியும் பூமி மிக சிறியதாய் இருக்கிறது. இன்னும் பல நாடுகளை சம்பாதித்து நம் பெயர் உலகம் முழுவதும் பரவும்படி ஆட்சி புரிய வேண்டும். நம் தலைநகரின் அருகில் ஒரு அழகான நதியும் தெய்வ சந்நிதானங்களும் அமையும்படியான ஓர் இடத்தை தேர்வு செய் என்றான். பட்டியும் அரசனிடம் விடை பெற்று கொண்டு புறப்பட்டான். வசனகிரி என்ற மலையில் குணவதி ஆற்றின் கரையோரமாக பட்டி வரும்போது காட்டிலே ஓர் அதிசய ஸ்தலம் தென்பட்டது. அருகிலே சென்று பார்த்த பட்டிக்கு விசாலமான பிரதேசம் ஒன்று தெரிந்தது. அங்கு இருந்த பொய்கையின் கரையில் பத்ரகாளி அம்மனுக்கு ஒரு கோவில் இருந்தது. பொய்கையின் அருகேயுள்ள ஒரு ஆலமரத்தின் கிளையில் ஏழு உறிகள் கட்டப்பட்டிருந்தன. பொய்கையின் நடுவே கூர்மையான முனையை கொண்ட வேலொன்று நடப்பட்டிருந்தது. இதை பார்க்கும்போது பட்டிக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. பட்டி பொய்கையில் நீராடி பயபக்தியுடன் பத்ரகாளியம்மனை வணங்கினான். மிகவும் ஆங்கார ரூபத்துடன் பத்ரகாளி காட்சியளித்தாள். அருகிலிருந்த ஒரு குத்துக்கல்லில் நீண்ட வாசகம் எழுதப்பட்டிருந்தது. எவனொருவன் எந்த குலத்தில் பிறந்தவனாயிருந்தாலும் இப்பொய்கையில் குளித்துவிட்டு பத்ரகாளியை வணங்கி ஆலமரத்தின் கிளையில் தொங்கும் ஏழு உறிகளையும் ஒரே வெட்டில் வீழ்த்தி அவை கீழே விழுவதற்குள் பொய்கையின் நடுவிலிருக்கும் வேல்முனையில் பாய்கிறானோ அத்தகைய வல்லமைசாலி முன் பத்ரகாளி தோன்றுவாள். சகல சௌபாக்கியங்களையும் அருளி ஆசீர்வதிப்பாள். அவனே ஐம்பத்தி ஆறு தேச அரசர்களையும் வெற்றி கொண்டு அனைவருக்கும் அதிபதியாகி அரசாள்வான் என்று எழுதப்பட்டிருந்தது. கல்வெட்டை படித்த பட்டி உடனே தன் நகரத்துக்கு திரும்பி வந்து விக்ரமாதித்ய மன்னனிடம் தெரிவித்தான். விக்ரமாதித்தனும் உடனே புறப்பட்டு அந்த பொய்கைக்கு பட்டியுடன் வந்து சேர்ந்தான். கல்வெட்டில் கூறியபடியே பொய்கையில் குளித்துவிட்டு அம்மனை தரிசித்த பிறகு ஆலமரத்தின் மீது ஏறினான். அப்போது பட்டி, அரசே, கடைசி உறியிலே காலை வைத்து ஒரு முறை சுழற்றினால் கயிறு முறுக்கி ஏழு உறிகளும் ஒன்றாக கீழே வரும். அப்போது ஒரே வெட்டாக வெட்டி வீழ்த்தலாம் என்றான். அவ்வாறே விக்ரமாதித்தனும் உறிகளை வெட்டி வீழ்த்தினான். பொய்கையின் நடுவிலிருந்த கூர்மையான வேல்முனையை நோக்கி தலைகீழாக பாய்ந்தான்.
உடனே பத்ரகாளியம்மன் தோன்றி விக்ரமாதித்தனை தன் இரு கைகளாலும் தாங்கிக் கொண்டு காப்பாற்றினாள். பட்டி தேவியை புகழ்ந்து பாடல் பாடி வணங்கினான். பத்ரகாளியம்மன் உச்சி குளிர்ந்து போனாள். விக்ரமாதித்தனும் மூர்ச்சை தெளிந்து எழுந்தான். விக்ரமாதித்தா, உன் வீரம் என்னை மகிழச் செய்து விட்டது. உனக்கு வேண்டிய வரத்தை கேள் என்றாள். தேவி, உன் சந்நிதானம் அமைந்த இந்த இடத்திலிருந்தே நான் ஆட்சி புரிய விரும்புகிறேன். இந்த நகரத்தில் மாட மாளிகையும் கூட கோபுரமும் உண்டாக்கி உஜ்ஜைனி மாகாளிப்பட்டினம் என்கிற பெயருடன் சிறப்பாக ஆட்சி புரிய அருள வேண்டும். உன் சந்நிதானத்தில் புதைக்கப்பட்டிருக்கும் பிரதான கோடி திரவியங்களையும் அடியேனுக்கு தர வேண்டும் என்று விக்ரமாதித்தன் வரம் கேட்டான். பத்ரகாளியம்மனும் அவ்வாறே அனைத்தும் பெற்று அரசாள்வாய் என்று கூறிவிட்டு மறைந்தாள். விக்ரமாதித்யனும் அந்த ஸ்தலத்தில் புதிய தலைநகரை அமைத்து தன் நகரத்து மக்களை அப்புதிய பட்டணத்திற்கு குடியேற்றினான். பத்ரகாளியம்மன் கோவிலுக்கு தங்க கோபுரமும் மண்டபமும் கட்டினான். அதன் பின்னர் ஐம்பத்தி ஆறு தேசங்களையும் வென்று ராஜாதி ராஜாக்களும் வணங்கும்படி செய்தான். தன் அரண்மனை வாசலில் அசையா ஆராய்ச்சி மணி ஒன்றை கட்டி ஒரு குறையுமின்றி அரசாட்சி நடத்தி வந்தான்.